மற்றவங்க மேலே அன்பும் பாசமும் காட்டக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு சீக்கிரமாக புரிஞ்சுக்குவாங்க. பெரும்பாலுமே மற்றவங்க மேலே அன்பு பாசம் தியாகம் காட்டி காட்டியே வாழ்க்கையில் ஏமாந்து நிற்கிறது இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. எந்த விஷயமா எடுத்துக்கிட்டோம், ஒருத்தருடைய கஷ்ட நஷ்டத்தை சீக்கிரமாக புரிஞ்சுக்கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் கஷ்டம் ஒரு இயலாம நிலையில் இருக்கிறாங்கன்னா இவங்களால தாங்க முடியாது. தனக்கே இல்லைனாலுமே ஓடி போய் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணங்கிறது கொண்டு இருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தான். மகர ராசியோட உருவம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல தாங்க. முதல்ல தன்னோட இரைக்காக ஒரே இடத்துல ஆடாம அசையாமல் எப்படி காத்து கிடக்குதோ அப்படிதான் அவங்களுடைய குணமும். பார்க்க தான் பொறுமையாக இருப்பாங்க. எல்லா விஷயத்திலும் பொறுத்த வரைக்குமே ஒரு காரியத்தை நடத்தி முடிக்கிறதுல இவங்க கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் ஒரு பொறுமை எந்த அளவுக்கு கிடக்குறாங்களோ, எப்படி தவம் கிடக்குறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. சனி பகவான் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால நீதி நேர்மைக்கு எப்பவுமே கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கோபம் அவளுக்கா வராது. ஆனால் கோபம் வந்தாலுமே உண்மை இதுதான் தெரிஞ்சுட்டா அந்த கோபமும் காணாமல் போயிருங்க. இவங்களுக்கு எப்பயுமே எதிர்பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா காசு பணம்லாம் முக்கியம் இல்லை, உண்மையான அன்பு செலுத்தணும், உண்மையாக இருக்கணும். துரோகம் செய்யறதும் அவமானப்படுத்துறதும் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சாகிற வரைக்கும் ஒருத்தர் பிடிக்கலைன்னா பிடிக்கல தான், அவங்கள விட்டு ஒதுங்கிடுவாங்க. எவ்வளவுதான் மறுபடியும் பாசம் நீங்கள் கொடுத்தாலுமே இவங்க பொறுத்த வரைக்குமே உங்கள் மேலே ஒரு ஒரு எதிர்மறை எண்ணம் வந்துருச்சுன்னா அதில் அவங்க மனசுல இருந்து நீக்கிறதுங்கிறது ஒரு ஆகாத காரியம்னு சொல்லலாங்க. நிறைய பேர் பிரச்சனை சொல்லி ஆறுதல் தேட இவங்க கிட்ட வருவாங்க. ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு சொல்யூஷன் சொல்றதா இருக்கட்டும், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்றதா இருக்கட்டும், இவங்க கெட்டிக்காரங்க. இறை நம்பிக்கை உடையவங்களா இருப்பாங்க. எதுக்குமே அதிகம் ஆசைப்பட மாட்டாங்க. நிறைய நாள் வாழணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்காது. வந்த கடமையை செஞ்சுட்டு போனா போதும்னு நினைக்கக்கூடியவங்களா தான் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே இவங்க ஒரு ஃபீனிக்ஸ் பறவைங்க. எவ்வளவுதான் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு இருந்தாலுமே அந்த வாழ்க்கையில அடுத்தடுத்து அது எல்லாமே தாங்கி முன்னுக்கு வரக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தான். அதுவுமே இந்த காலம் உங்களுக்கு பல சங்கடம் இருந்தாலுமே கண்டிப்பா ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை அமையக்கூடிய யோகங்கிறது உண்டு மகர ராசி அன்பர்களுக்கு. நீங்க இந்த காலங்களை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்கள், அதாவது இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன சின்ன பரிகாரம் தான் இந்த அமாவாசை நாட்களில் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுக்கிறது நல்லது. அந்த வகையில எப்படிப்பட்ட விஷயத்தை நீங்க செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்கள் நீங்க நினைச்சதை முடிக்கக்கூடிய நாட்கள் தாங்க. இதுக்கு முன்னாடி எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் குழப்பமா இருந்திருக்கும், அதை செய்யலாமா வேண்டாமான்னு. அப்படியே செஞ்சிருந்தாலுமே தடங்கிறது கொஞ்சம் கொடுத்துருக்குங்க. ஒரு பணத்தை நீங்க ஏற்பாடு பண்றீங்க, ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட வேற வழியில தான் பணம் செலவாகிருக்கும். பணங்கிறது கையில தங்கியிருக்காது. ஆனா நீங்க பட்ட வேதனை தீரும், மனசாலும் சரி உடம்பாலும் சரி நீங்க என்னென்ன கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ராசியில செவ்வாய் இருக்கிறாரு, நான்காம் பார்வையை பதிக்கிறாரு. இதனால இந்த நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி, நிலம், இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்குது. நீங்க இந்த விஷயத்துல எந்த முயற்சி கொடுத்தாலும் சிறப்பாக கிடைக்கும். தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் லாபம் இந்த நேரம் பல மடங்கு உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்பு தாங்க. குடும்பத்திலுமே முன்னாடி இருந்த பாதிப்பில்லை, ஓரளவுக்கு சாதகம் தான். வாழ்க்கை துணை வழியிலும் சிறப்பாக இருக்குது. என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் எதிர்வாதம் வைக்கக்கூடியவங்க வீட்லேயும் இருந்திருப்பாங்க, வெளியில இருந்திருப்பாங்க. மனசை சங்கடப்படுத்துற மாதிரி நிறைய விஷயம் செஞ்சிருப்பாங்க. ஆனால் இந்த காலம் அப்படி இல்லைங்க, சிறப்பாக இருக்குது. வேலை ரீதியாகவும் சிறப்பாக இருக்குது. வேலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த நேரம். அதனால கொஞ்சம் அலைச்சல் அதிகம்தான், பயணம் அதிகம்தான். ஆனாலுமே நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வெளியூருக்கு மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்தில் அமைஞ்சிருக்குது. பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தாய் வழி ரீதியாக இந்த நேரம் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியத்தில் ஏற்பட்டிருந்த தடை, இது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தடப்பட்ட எல்லா பாக்கிய பலனும் நடக்கக்கூடிய நேரமும் இந்த நேரம் தான். அதே மாதிரி இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் புதுசாக புதிய ஒரு புது நபர் அறிமுகமாகறாங்கன்னா அவங்க கிட்ட கடன் வாங்குறது வேண்டாம், கடன் கொடுக்கறது வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே ஈகோவை கட்டுப்படுத்த பாருங்க. எந்த இடத்துலையும் கோபப்பட வேண்டாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பாதிப்பு சந்திச்சிருக்கிறதாலேயே மன அழுத்தங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். யாரையுமே நம்ப மாட்டீங்க. சாதாரணமாக ஒரு விஷயம் பேசினா கூட உங்களுக்கு கோபங்கிறது அதிகமாக தான் வரும். கோபத்தை தவிர்க்க பாருங்க. பேச்சில் நிதானமாக இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம், அதாவது நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ தெரியல, இந்த காலம் மகாலய பட்ச காலம்னு சொல்லக்கூடிய இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது தான். உங்கள் வாழ்க்கையில் பல தடை இருக்குது, நிம்மதியான சூழ்நிலை இல்லை, வீட்லேயுமே நல்ல சூழ்நிலை இல்லை, எங்கே போனாலும் தடை தாமதம், மனசு கஷ்டமாக பல விஷயம் நடக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த விஷயத்தை பயன்படுத்தி பாருங்க. அதாவது ஒவ்வொரு அமாவாசை நாட்களுக்குமே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முன்னவங்க வழிபாட்டை செய்யுங்க, குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்கன்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அது செய்யறது நல்லது தான். ஏன்னா அன்றைய தினத்தில் பொறுத்த வரைக்குமே அமாவாசை நாட்களில் ஒரு சின்னதாக மந்திரம் சொன்னால் கூட அது ரெட்டிப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட நாட்களில் ஒரு சில விஷயத்த பரிகாரங்களை செய்யறது, முன்னவங்க வழிபாடு செய்யறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல தடையை நீக்கும். கண்ணுக்கு தெரியாத பிரச்சனை கூட நீங்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பல பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த விஷயத்தால தான் கிடைக்கும். அதனால மறக்காம செய்ய பாருங்க. அதுவுமே இந்த மகாலய பட்ச காலங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாட்கள். இந்த புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்களும் ரொம்ப அற்புதம் வாய்ந்த நாட்களாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா ஒவ்வொரு அமாவாசை நாட்களும் இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை பொறுத்த வரைக்குமே ரொம்ப விசேஷமான அமாவாசை. இருக்கிற அமாவாசை நாட்களோடு இந்த நாட்கள் ரொம்ப விசேஷமான அமாவாசை. அதை விட விசேஷமான அமாவாசை நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மகாலய பட்ச காலம் பொறுத்த வரைக்குமே இந்த நாட்கள் பதினைந்து நாட்கள் ரொம்ப சிறப்பு. முன்னாடி எல்லாமே அமாவாசை நாட்களை நம்ம குடும்பத்தை சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு தான் நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்கும். ஆனால் இந்த மகாலய பட்ச நாட்களை பொறுத்த வரைக்குமே நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம், தாய் வழி சொந்தம், தந்தை வழி சொந்தமாக இருக்கலாம், நண்பர்கள், ஆசிரியர்கள், யாருக்கு வேணாலும் நீங்கள் யாருக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு தாராளமாக கொடுக்கக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை மக்களோட மக்களாக நாம தரக்கூடிய இந்த திதி தர்ப்பணத்துக்காக அவங்க எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு.
பெரும்பாலும் எந்த நேரத்தில் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த அமாவாசை நாட்களாக இருக்கட்டும், மற்ற நாட்கள் இந்த பித்ருபட்ச காலத்துலையா இருக்கட்டும், நீங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கிறது அதிகாலை ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணிக்குள்ளே நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது தான். இந்த ராகு காலம் யமகண்ட நேரத்தில் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் அதிகாலை ஏழு மணிக்குள்ளே திதி தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. நீங்கள் வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மனசு சரி உடம்பும் சரி சுத்தமாக இருக்கணும். நீங்கள் இந்த நீர்நிலைகளுக்கு போய் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க தாராளமாக கொடுக்கலாம். அப்படி என்னால் நீர்நிலைக்கு போக முடியல, நான் வீட்டில இருந்தே திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கக்கூடியவங்களுமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை நல்லா சுத்தம் செஞ்ச பின்னாடி யாருக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரை சொல்லி காசி காசின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் வீட்டு வாசலில் எள்ளும் தண்ணீரும் நீங்கள் இறக்கி பாருங்க. இது கண்டிப்பாக நல்ல பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி காகத்துக்கு அன்னம் வைக்கிறது, வாழைப்பழம் வாங்கி நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுக்கறது, இது எல்லாமே சிறப்பு தான். அன்றைய தினத்தில் ஒரு நபருக்காவது நீங்கள் அன்னதானம் தர முயற்சி செய்ய பாருங்க. இது உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். போர்வை தானமாக கொடுக்கறது, செருப்பு தானமாக கொடுக்கறது, குடையை தானமாக கொடுக்கறது இன்னும் சிறப்பு தான். அதுவுமே உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்களுக்கு மகர ராசி அன்பர்கள் நீங்கள் எந்த வகையில் தானம் கொடுத்தாலும் ரெட்டிப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பெண்களாக இருக்கக்கூடியவங்க பெரும்பாலும் இந்த திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விஷயங்கிறது ஆண்கள் தான் செய்வாங்க. ஆனால் பெண்கள் நீங்கள் இந்த விஷயத்தை செய்யறது சிறப்பு தாங்க. இது உங்களுக்கு ஒரு முக்கியமான நாட்கள்னு சொல்லலாம். முன்னாடி எல்லாமே சுமங்கலி பூஜை செஞ்சிருப்பீங்க. சுமங்கலி பூஜை செய்ய தவறினவங்க கூட இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது வீட்டுக்கு சுமங்கலி பெண்களை வர வச்சு இந்த மங்களமான பொருட்கள், மங்களகரமான பொருட்களை நீங்கள் கொடுத்து அவங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பெற முயற்சி செய்கிறது இன்றைய நாட்களில், அதாவது இந்த பித்ருபட்ச காலத்தில் நீங்கள் செய்கிறது கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். திருமண தடை இருக்குது, குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்குது, கணவனுடைய ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கணும், வீட்டில் நல்ல நிலைமை உண்டாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை செய்கிறது நல்லது தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நெருங்கின உறவுக்கார வகையில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒற்றுமை இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் பொறுத்த வரைக்குமே பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எந்த முயற்சி கொடுத்தாலும் கொஞ்சம் ஏமாற்றத்தை தர மாதிரி தான் செய்வாங்க. அதனால அவங்க நிலையில கவனம் செலுத்துறதை விட உங்கள் குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையில கவனம் செலுத்த பாருங்க, சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்து விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன உடலில் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதுவுமே இந்த நேரம் இந்த பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு தராது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏழரை சனி காலத்தில் படாத பாடு பட்டிருப்பீங்க. அதை தொடர்ந்துமே இன்னுமே ஏழரை சனி காலம் நடக்கிற மாதிரி தான் நிறைய பேர் நடந்துட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இந்த பதினைந்து நாட்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. என்ன ஒன்று, யாரையும் அதிகமாக நம்பக்கூடாது. புதுசாக வரக்கூடியவங்களை அதிகமாக நம்புறாதீங்க. எதிர்ப்பாளின நட்பு வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. தேவையில்லாத வீண் சங்கடத்தை ஏற்படுத்திடுவாங்க. ஆரம்பத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். யாரையும் முழுசாக நம்பக்கூடாது. உணர்ச்சி வசப்படக்கூடாது. முடிஞ்ச வரைக்குமே மனசை நீங்கள் கட்டுப்பாடாக வச்சிருக்கிறது நல்லதுங்க. இது வரைக்கும் எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே நல்ல பேரை வாங்கிட்டு இருக்கிறீங்க. மகர ராசிகளை பொறுத்த வரைக்குமே அதில் எந்த பாதிப்புமே இல்லை. எங்கே போனாலும் மதிப்பு மரியாதைங்கிறது உங்களுக்கு நீடிக்கும் இருக்கும். ஆனால் இந்த நேரம் இந்த எதிர்ப்பாளின வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. யாரையும் முழுசாக நம்பி செயல்படக்கூடாது. மற்றபடி சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் செஞ்சுட்டு வர்றது நல்லது. ஆரோக்கியமான உணவை எடுத்துகிட்டு வர்றது நல்லது.
மற்றபடி இந்த காலம் உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தான். பல நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வியாழக்கிழமை நாட்களையும் சனிக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே வீட்டிலே சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமையும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் ஆதரவு சிறப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு, கட்சி மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான நேரம் தான். மற்றபடி மகர ராசி அன்புகள் பல நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தீராத கடன் பிரச்சனை இருக்குது, வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமை இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யலாம். ராகு காலத்தில் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ங்கிறது உங்களுக்கு சிறப்பான நாட்கள்னு சொல்லலாம். இந்த நாட்களில் நீங்கள் பொறுத்த வரைக்குமே கையில் ஒரு பிடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கொள்ளை எடுத்து இடப்பக்கமாக ஏழு முறை, வலப்பக்கமாக ஏழு முறை சுற்றி நீங்கள் பறவைகளுக்கோ இல்லைன்னா எறும்புகளுக்கோ நீங்கள் கொடுக்கறது நல்லது. இதனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதை நீங்கள் சுற்றி போட்ட பின்னாடி திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்து குளிச்சிடணும். இப்படி செய்யறப்ப கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனை இருந்தாலும் தீரக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி நண்பர்களே.